டைம் சாப்பிட்றீங்க, எப்படி இருக்கு?
இன்றைக்கி இப்போது சாப்பிட்டு திரும்பவும் பீச்சுக்கு தாங்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து ஒருத்தர் சாப்பாடு கேட்டார். ஸோ தம்பி கையால் அவருக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டோம். இங்கே தாங்க வேளாங்கண்ணிக்கு வந்தாலே வேண்டுதல் வச்சுருந்தாங்கன்னா இங்கே தான் மொட்டை போடுவாங்க. சரி, இப்போ நம்ம வந்து பீச் ஏரியாவுக்கு தான் போயிட்டுருக்கோம். போகிற வழியில் வந்து ஃபஸ்ட்டு இந்த சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து ஜெபமாலை, கீ செயின்ஸ் இதெல்லாமே சாமி ஃபோட்டோஸ் போட்டு நிறையா இருந்துச்சு. சரி, அதை அப்படியே பார்த்துட்டு போகலாம், ஏதாவது நமக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னா வாங்கலான்ட்டு தான் உள்ளே வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்களா கலர் கலராக இருக்குது. பிங்க் கலர், ஒயிட்டு, எனக்கு பிடிச்ச முக்கியமாக ஸ்கை ப்ளூ கலர் கூட இருக்குது. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. அப்படியே இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இந்த செயின் மாதிரி வச்சுருக்காங்க, பசங்க போடுற செயின். அப்புறம் கீ செயின்லாம் பார்த்தீங்களா சாமி ஃபோட்டோஸ் போட்டு நிறையா கலெக்ஷன் இங்கே இருக்குது. இங்கே நிறைய கீ செயின் கலெக்ஷன் இருக்குங்க. ஆனால் விலை தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. இது பார்த்தீங்களா கிளாக், இது இதுவுமே ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. ஆனால் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சாமி ஃபோட்டோஸ் தான் இருக்குது. ஏசப்பாவோட சுரூபம், மாதாவோட சுரூபம் நிறையா வச்சுருக்காங்க. ஆனால் விலை ஜாஸ்தியாக தான் இருக்குது. ஆனால் ரொம்ப பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. இது வந்து கையில் பிரேஸ்லெட் மாதிரி போட்டுக்கிறதுக்காக வச்சுருக்காங்க. இதுவுமே கலர் கலராக நிறையா கலெக்ஷன் வச்சுருக்காங்க, நல்லாயிருக்கு. எனக்கு கூட இதில் ஒன்று பிடிச்ச மாதிரி நான் வாங்கியிருக்கேன்.
இங்கே பார்த்தீங்களா, இது இன்னுமே க்யூட்டாக பாட்டிலில் ஜெபமாலை வச்சுருக்காங்க. இது வந்து நைட் லேம்ப்பு, சாமி ஃபோட்டோ போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிலுவை வச்சு நல்லா இருக்குது. இது பார்க்குறதுக்கு எல்லாமே இங்கே சூப்பராக இருக்குது. ஆனால் விலை மட்டும்தாங்க கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. சரி, அடுத்து நம்ம வேறு போய் பார்க்கலாம். இங்கே பாருங்கள் என்ன பண்ணி வச்சுருக்காங்கன்னு. சமந்தா, ஹன்சிகா செலிப்ரிட்டிஸ்க்கெலாம் மொட்டை போட்டு வச்சுருக்காங்க. இன்றைக்கும் என்னால் பீச்சில் வந்து விளையாட முடியலைங்க. சரி, காலையில் வந்து நம்ம திரும்பவும் பீச்சுக்கு வரலாம். இப்போயே டைம் வந்து எயிட் ஓ கிளாக் ஆகிடுச்சி. விஆர் கேம்ஸ் விளாட்ணுன்னு நான் எனக்கு நடந்த எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட் டைம் செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க.
எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
கையை பின்னாடி வச்சுக்கோங்க.
ம். அம்மா, ஜீசஸ். அம்மா, எனக்கு பயமா இருக்கு. எனக்கு பயமா இருக்கு. ஆ. நான் பார்க்க மாட்டேன்.
ரைட் சைடுல தான் உங்க ஹஸ்பண்ட் இருக்காங்க.
ஜீசஸ். அம்மா. அம்மா.
புடிச்சுக்க புடிச்சுக்க.
Jesus, Jesus. Oh my God, Jesus. அம்மா, பயமா இருக்கு.
என்ன வருது?
ஐயோ, please stop பண்ணுங்க.
ப்ளீஸ் ஸ்டாப் பண்ணுங்க. எனக்கு பயமா இருக்கு. ப்ளீஸ் ப்ளீஸ் ஸ்டாப் பண்ணுங்க ப்ளீஸ்.
நீ எதுவும் வரல.
ப்ளீஸ் ஸ்டாப் பண்ணுங்க ப்ளீஸ்.
என்ன ஒரு மணி நேரம் அப்படியே வச்சு நீ ஒரு வழி பண்ணாம விட மாட்டான் எனக்கு ஏறுல அனுபவி.
அட பாவி சண்டாளா, நீயாடா என்ன கொலை பண்ண பார்த்த?
நான் கூட விஆர் கேம்ஸில் தான் இந்த சவுண்ட்லாம் வருதுன்னு நினச்சிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா இந்த பையன் தான் அப்படி பண்ணியிருக்கான். அடா பாவி.
எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கும் பீச்சுக்கு தாங்க போயிட்டு வந்தோம். ஏன்னா நேற்று ரொம்ப நேரம் ஆனதுனால எதுவும் வாங்க முடியல. அதான் இன்றைக்கி கொஞ்சம் ஈவினிங்காக சீக்கிரமாகவே போயிட்டோம். இன்றைக்கி என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னா, இங்கேருந்து போகும்போதே என்ட்ரன்ஸில் வந்து அம்மா வீட்டுக்காக இந்த ஹேண்ட்மேட் மெழுகுவர்த்தி தான் வாங்கியிருக்காங்க. இது நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இது வந்து ரெண்டு வாங்கிட்டாங்க, நல்லா இருக்கு. இது வந்து நின்று எரியும், உங்களுக்கு மெழுகு வந்து சீக்கிரம் உருகிடாது அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அம்மா இதை வாங்கிட்டாங்க. இது எவ்வளோன்னு வாங்குனீங்க?
ஒன்று ஒன்று ஒன் ஃபிஃப்டி.
ஒன் ஃபிஃப்டியா?
ஆ,
இது வந்து ஒன் ஃபிஃப்டின்னு வாங்கியிருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டவல் வாங்கினாங்க. டவல் பார்த்தீங்கன்னா இது எவ்வளோன்னு வாங்கினேன்? இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர்.
அ அறுபது அறுபது ரூபா.
ஆ, இந்த கலர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச கலருங்க. இது வந்து அறுபது ரூபாவாம். இது டவலுமே பாருங்கள், நல்லா பெருசாக இருக்குது. இதோ இதாங்க மேஜிக் ஸ்லேட். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து யாருக்காக வாங்கியிருக்கோம் வாங்கியிருக்கோன்னா தம்பியோட ஃப்ரெண்டு பையனுக்காக வாங்கியிருக்காப்புல. நான் எழுதி காட்டுறேன் பாருங்கள், இது எப்படி வேலை செய்யுதுன்னு. என்னோட பேரை எழுதிட்டு காட்டுறேன். இப்போ வந்து நம்ம இது எரேஸ் பண்ணோம் அப்படின்னா இங்கே டெலிட் ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க, அதை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா போயிடும். அவ்வளோதாங்க. இது ரொம்ப சிம்பிள். இது சி- சின்ன பிள்ளைங்களுக்கு இது நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. இங்கே வேணும்னா இங்கே வந்து பேட்டரி போட்டுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. சரி, அடுத்து நான் என்ன வாங்கினேன்னு காட்டுறேன் உங்களுக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மாத்திரை நினைப்பீங்க, மாத்திரை இல்லை, இது வந்து ஃப்ரெண்ட்ஸ்க்காக கொடுக்கறதுக்காக வேளாங்கண்ணி மாதா கார்டு வந்து வாங்கியிருக்கோம். இதுவுமே வந்து நல்லா இருந்தது. ஏன்னா ஒரு சிலர் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் பார்த்தீங்கன்னா எல்லாருமே கிறிஸ்டினாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்டு மாதிரி வாங்கியாச்சு, சாமி ஃபோட்டோ.
இது நல்லா இருக்கு, நானே வச்சுக்கிறேன்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது முக்கியமாக வந்து இது எனக்கு எனக்கும் என் பிரதருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. இது வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஒட்டிக்கலாம், மேக்னெட் இது. அப்புறம் பார்த்தீங்கன்னா தம்பி வந்து ஆஃபீஸ் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கறதுக்காக ஜபமாலை வாங்கிட்டாங்க. இது இது நல்லா இருந்தது பார்க்கறதுக்கு, அழகாக குட்டி குட்டியாக அழகாக இருந்துச்சு. இது எவ்வளோன்னு விஜய் வாங்கினேன்? இது வந்து ஒன்று வந்து நாற்பது ரூபா அப்படின்னு சொன்னாங்க. நல்லா தான் இருக்குது, இதுவுமே நல்லா தான் இருக்குது. ஒன்று முக்கியமாக ஒன்று சொல்ல மறந்துட்டேன். இது எனக்கு தம்பி வந்து ரொம்ப ஆசையாக அதை வாங்கி கொடுத்தாப்புல. இது வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரூபான்னு வாங்கி கொடுத்தாப்புல. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. உங்களுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹோல்டர் லைட்டு தான் வாங்கியிருக்கோம். இதில் வந்து ஏசப்பா இருக்காரு. இது வந்து நைட் லேம்ப்பாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து தம்பி வாங்கிட்டாப்புல. எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் உங்களுக்கு அப்புறமா லைட் ஆஃப் பண்ணிட்டு நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன்.
அது வீட்டுக்கு தான்.
அடுத்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப நாளாக நான் வாங்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்த ஒன்றுங்க. ஆனால் இது ப்ரைஸுமே வந்து ஃப்ரண்ட் இப்படி காமிச்சார். ஸோ இப்போ இதை வந்து இதில் எப்படி நம்ம ஃபோன் வந்துட்டு இதில் ஹோல்ட் பண்ணணும். இது வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இழுத்துட்டு பின்னாடி இது சைடில் வந்துட்டு நம்ம ஃபோன் வச்சிடணுங்க. ஃபோன் வச்சிட்டோம் அப்படின்னா இந்த லென்ஸ் மூலிமா பெருசாக தெரியும் அந்த படத்தோட வியூ வந்து. இது வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி. நல்லா இருந்துச்சு. உங்களுக்கு எங்கேயாவது கம்மியாக இருக்குது தெரியும் அப்படின்னா கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து ஜபமாலை வாங்கியிருக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்கள், ஹார்டினில் வந்துட்டு மாதா சுரூபம் போட்டிருக்கோம். இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸோ இந்த இடமும் மாதா வந்து மாதா போட்டிருக்காங்க. அப்புறம் எண்ணில் வந்து சிலுவை. இது நல்லா இருந்தது. இது எவ்வளோமா வாங்கினோம்?
One twenty
one டுவெண்ட்டியா? நல்லா இருக்குங்க, வர்த்தபிள்னு தான் சொல்லுவேன், நல்லா இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டை சுற்றி இருக்க நமக்கு தெரிஞ்சவங்க அக்கம் பக்கத்தினர்லாம் இருப்பாங்க. அதுக்கு உள்ள குட்டீஸ்க்காக வந்து இந்த செயின் வாங்கிட்டு போகிறோம். அந்த குட்டீஸ், இந்த மூணு குட்டீஸ்ங்களுக்காக இந்த மூணு மணி வாங்கிட்டு போகிறாங்க.
பீட்ஸு.
இது நல்லா இருந்தது. மூணு பேத்துக்கு ஒரே மாதிரியே வாங்கியாச்சு. இதுவுமே நல்லா பார்க்கறதுக்கு அழகாக இருக்குது, தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அம்மாவுக்காக வந்து இந்த வளையல் வாங்கியாச்சு. இதுவுமே நல்லா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஸோ அதனால் அம்மாக்காக மட்டும் இதை வாங்கியிருக்கோம்.
அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முக்கியமாக வேளாங்கண்ணி வந்தாலே இந்த பீச் ஏரியாவில் இந்த ஸ்வீட் வந்து ரொம்ப ஸ்பெஷலு.
ஸ்வீட்.
இது ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஸ்வீட்டு. முக்கியமாக வேளாங்கண்ணி வர எல்லாருமே நாங்கள் இதை வாங்கிட்டு போவோம் வீட்டுக்கு. இது வந்து பேக்கிங் பொறுத்து, அது கிராம்ஸ் பொறுத்து ப்ரைஸ் இருக்கும்.
அப்படின்னா ஒன்றும்
நம்ம வந்து டுவெண்ட்டி ருபீஸ்க்கு வாங்கியிருக்கோம்.
இங்கே பேர்.
இது வந்து ஃப்ரெண்ட்ஸு, கொலீக்ஸ், ஆஃபீஸ் கொலீக்ஸ்க்கெலாம் அது வேணுன்றதுக்காக தம்பி வாங்கிட்டாப்ல.
வர வரன்னு வர.
பேர் இங்கே பாருங்க, நான் உங்ககிட்ட வீடியோவில் பேசிகிட்டு இருக்கும்போதே என் தம்பி என்ன ஒரு சூப்பராக ட்ரா பண்ணி வச்சிருக்காரு பாருங்க, நல்லா இருக்கு பார்க்குறதுக்கே. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நேந்திர சிப்ஸ் வாங்கியாச்சுங்க. இது எவ்வளோ இது எவ்வளோமா வாங்கணும்? இது எவ்வளோ கிலோவா இது?
ஒரு கிலோ நானூறுரூபா.
ஆ, ஒரு கிலோ நானூறுரூபா வாங்க. நல்லாவே முன்னாடியே தான் ஃப்ரெஷ்ஷாக தான் போட்டு கொடுத்தாங்க. தேங்காய் எண்ணெயில் தான் சுட்டு எடுத்தாங்க. நல்லா இருந்துச்சு இதுவுமே. இப்போ வந்து நான் உங்களுக்கு லைட் ஆஃப் பண்ணிட்டு இதை போட்டு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்குது பார்த்தீங்களா? போய் காட்டுறேன். நல்லா இருக்கு. நைட் லேம்பாக நல்லாவும் இருக்குது. நான் காமிச்சதில் எது பிடிச்சிருக்குன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களை நாளைக்கு அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.